அடையப்பா, இட்லி மாவுக்கு 5% ஜிஎஸ்டி வரியா? ஒரே நாள்ல கெட்டு போற மாவுக்கு இத்தனை வரியா? ஆனா ரொட்டிக்கு மட்டும் விலக்கா? சமீபத்துல நிர்மலா சீதாராமன் தலைமையில நடந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்துல சில மாற்றங்கள் வந்திருக்கு. என்னன்னா, சாதாரண ரொட்டி, சப்பாத்தி, பரோட்டா மாதிரி உணவுகளுக்கு ஜிஎஸ்டி வரியை நீக்கிட்டாங்க. ஆனா நம்ம தென் இந்தியாவோட முக்கிய உணவுப் பொருளான இட்லி, தோசை மாவுக்கு மட்டும் அந்த 5% ஜிஎஸ்டி அப்படியே தொடருமாம். அது மட்டுமில்லாம பாக்கெட் மாவு விற்பனைக்கு 18% வரை வரி விதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி தென் இந்திய வியாபாரிகள் மத்தியில் ஒரு பெரிய சலசலப்பு வந்திருக்கு. வியாபாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, இட்லி மாவு சீக்கிரமா, அதாவது ஒரே நாள்ல கெட்டுப் போகக்கூடிய ஒரு பொருள். அதனால இதை கெட்டுப் போகாத ரொட்டி, சப்பாத்தி மாதிரி பார்க்கக்கூடாது. மாவுக்கென்று தனியா ஜிஎஸ்டி விலக்கு தரணும்னு வணிக வரித்துறை கமிஷனர் கிட்ட மனு கொடுத்திருக்காங்க. ரொட்டிக்கு விலக்கு தர்ற மத்திய அரசு நம்ம இட்லி தோசை மாவுக்கு மட்டும் ஏன் வரின்னு ஒரு பெரிய கேள்வி இப்போ மக்கள் மத்தியில எழுந்திருக்கு. இது தென்னிந்தியாவுல தினமும் காலை உணவா இருக்கிற ஒரு விஷயம். இப்படி அடிப்படை உணவுப் பொருட்களுக்கு வரி போட்டா கடைசியா அதோட சுமை யாருக்கு போகும்? நம்ம மக்களுக்கா இல்லையா? இந்த இட்லி மாவு ஜிஎஸ்டி விஷயத்துல மத்திய அரசு வரி விலக்கு கொடுக்குமா, இல்ல அப்படியே தொடருமா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.